முத்தியால்பேட்டை இந்திரா நகர் பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ செந்தூர் பாலமுருகன் ஆலய ஜீரணோதரன் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசை. ஏராளமான பக்தர்கள் தரிசனம். காஞ்சிபுரம் மாவட்டம் முத்தியால்பேட்டை அருகே இந்திரா நகர் பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ செந்தூர் பாலமுருகன் ஆலயம் புதியதாக கட்டி அமைத்து கிராம பொதுமக்கள் மற்றும் இந்திரா நகர் மெயின் ரோடு வாசிகள் இணைந்து முத்தியால்பேட்டை ஊராட்சி மன்ற உறுப்பினர் என் கே முருகன் தலைமையில் கும்பாபிஷேக விழா விமரிசையாக நடைபெற்றது. சனிக்கிழமை காலை மங்கள இசையுடன் கணபதி ஹோமம், கோபூஜை, பூர்ணாகதி தீபாராதனை, பிரசாதம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. அன்று மாலை வாஸ்து சாந்தி, ராஜபந்தனம், கும்பாலங்காரம், முதற்காலியாக சாலை பூஜைகள் நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை கணபதி பூஜை, வருண பூஜை, சாந்தி ஹோமம், புதிய விக்கிரகங்களுக்கு முன்பசுத்தி கண் திறத்தல், விக்கிரக பிரதிஷ்டை ஆகியவை நடைபெற்றதைத் தொடர்ந்து இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள், யாத்ரா தானம் நடைபெற்றது. பின்னர் பல்வேறு புனித நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசம் கோவிலை சுற்றி வந்து மகா கும்பாபிஷேக விழா விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் சமூக ஆர்வலர் முத்தியால்பேட்டை ஆர் வி ரஞ்சித்குமார், ஊராட்சி மன்ற தலைவர் அன்பழகன், திமுக ஒன்றிய கழக செயலாளர் சேகர், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் பழனி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் எம் பானுப்பிரியா, முனீர்கான், முன்னா மற்றும் வார்டு உறுப்பினர்கள் செல்வம், தேவி கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். செய்தி தொடர்புக்கு மக்கள் குரல் நாளிதழ், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட தலைமை நிருபர் மு. Vijayendra Raja. Mobile nine five eight five double six nine double zero three.